இந்த ஒரு நபர் வந்து எனக்கு அந்த ஊதா கலர் டிஷர்ட் தாங்க அப்படின்னு சொல்ல இந்த சேல்ஸ் உமன் எடுத்து அறுநூறுவா சொல்றா. இவரும் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு அந்த டிஷர்ட் வாங்கிட்டு போக, சார் உங்களுடைய மீதி பணம் வாங்க போறியா அப்படின்னு இவர் சொல்ல, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போயிட்டாரு. அடுத்த நாள் அதே நபர் வந்து முப்பத்தி ரெண்டு சைஸ்ல உள்ள பேண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்ல, இவனும் அந்த பேண்ட் எடுத்து காட்டுறா. இவரும் எவ்வளோ அப்படின்னு கேட்க, இவ ஆயிரம் ரூபா சொல்ல, இவரும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துட்டு கிளம்ப, சார் நீங்க எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்துட்டு போறீங்க அப்படின்னு இவர் சொல்ல, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கிளம்பி போயிட்டாரு. அடுத்து கூட இருக்கிற அந்த சேல்ஸ்மேன் கிட்ட சொல்றா, இவர் எப்பவுமே அந்த ட்ரெஸ் எடுக்க வந்தா பணம் எக்ஸ்ட்ரா தான் கொடுக்குறாரு, ஆனா திருப்பி சொன்னா வாங்க மாட்டாரு அப்படின்னு இவர் சொல்றான். அடுத்த நாள் வந்து இந்த சேல்ஸ் உமன் வந்து ஒரு கோட் பார்த்துட்டு இருக்கா. இந்த நபர் டக்குன்னு வந்து இந்த கோட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்க, இவனும் சிங்கிள் பேமெண்ட் அப்படின்னு சொல்றா. இவர் அந்த கோட்டை கையில எடுத்து பார்த்துட்டு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் புடி அப்படின்னு சொல்லிட்டு மீதி பணத்தை நாளைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்றா, நீங்க ஏன் சார் இப்படி பண்றீங்க, நீங்க ஆல்ரெடி கொடுத்த பணமே இருக்கு அப்படின்னு சொல்றா. இவர் எதுவுமே சொல்லாமலாம் போறாரு. அடுத்து பக்கத்துல நிக்கிற அந்த சேல்ஸ்மேன் கிட்ட சொல்றா, ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு சொன்ன உடனே நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இந்த சேல்ஸ்மேன் சொல்றான். அவர் வேற யாருமே கிடையாது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கடையில வேலை பார்த்தாரு. நம்மளுடைய ஓனர் கிட்ட என்னுடைய மகனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்ல, நம்மளுடைய ஓனரும் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. இவர் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. இப்போ அவனுடைய மகன் நல்லா சம்பாதிக்கிறதுனால மாசம் மாசம் நம்மளுடைய கடைக்கு வருவாரு. வரும்போதெல்லாம் என்ன பண்ணுவாருன்னா அந்த மாசம் மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு தான் கிளம்பி போவாரு அப்படின்னு இந்த சேல்ஸ்மேன் சொல்றாரு. இவனை கேட்ட உடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டு இப்படி ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றா.